அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஜுமாவுடைய தினத்தன்று செய்யக்கூடிய அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு இரவு முடிவதற்குள்ளே எப்படியாவது இந்த குட்டி திக்கரை 266 முறை நீங்கள் ஓதிடுங்க. இந்த திக்கரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இது ஒரு இஸ்முல் ஆலம் கொண்ட திருக்குரானுடைய ஒரு வசனம். ஒரு குட்டி வசனம் தான், ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது, யாரும் பயப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. இந்த இஸ்முல் ஆலத்தை நம்ம ஓதணும் அப்படின்னு சொன்னால், எப்படிப்பட்ட கடினமான துன்பத்தில் இருந்தாலும் நடக்கவே நடக்காது அப்படின்னு நினைக்கக்கூடிய காரியத்தையும் நமக்கு நடத்தி தரும். இந்த சோதனை என்னை விட்டு நீங்காதா அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போமே, பெரிய பெரிய கவலைகள், அந்த கவலைகள்ல இருந்து நம்மளை இது பாதுகாக்குது. இதுதான் நம்ம எல்லோருக்குமே இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவசியமான ஒரு திக்ர் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேருடைய தேவை என்ன அப்படின்னா, ஆசைப்பட்டது கிடைக்கணும், சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிறது. ஆனால் இன்னும் சில பேர் இல்லை, பல பேருடைய பிரச்சனை, பல பேருடைய துவா என்ன அப்படின்னா, எங்களுடைய இந்த சிரமம் லேசானா போதும், இந்த கஷ்டத்தை மட்டும் நல்லா லேசாக்கிட்டான்னா நல்லாயிருக்கும், இந்த நாளை மட்டும் நாங்கள் கடந்து போயிட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. இந்த கடன்லேருந்து நாங்கள் லேசாகணும், இந்த நோயிலிருந்து லேசாகணும், இந்த கடினமான தருணத்தை இந்த நாட்களை நாங்கள் கடந்தால் போதும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லக்கூடியவங்க இருக்காங்க. அவங்க எல்லோருடைய ஹாஜத்தையும் கபூலாக்கி தரக்கூடிய அழகான இஸ்முல் ஆலம் கொண்ட திருக்குரானுடைய ஒரு வசனம். இப்போ அந்த வசனம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நம்பிக்கை வச்சு இந்த வாரத்திலேருந்து எனக்கு அடுத்த ஜுமாவுக்குள்ளே எனக்கு இந்த காரியம் நடந்தாகணும், என்னுடைய இந்த சிரமம் லேசாகணும் அப்படின்னு ஒரு நியத்தை வச்சுக்கிட்டு இன்று இரவுக்குள்ளே எப்படியாவது 266 முறை நீங்கள் ஓதிடுங்க. இப்போ அந்த குட்டி திக்ரு என்ன அப்படின்னா, ஹுவல்லா ஹுல்லதி லா இலாஹ இல்லா ஹூ, அவ்வளோதான். அவனே அல்லாஹ், அவன் எப்படிப்பட்டவன் என்றால் வணக்கத்திற்கு தகுதியானவன், அவனை தவிர வேறு யாரும் இல்லை. அற்புதமான ஒரு கலிமா கொண்ட இஸ்முல் ஆலம் கொண்ட திருக்குரானுடைய ஒரு வசனம். இந்த வசனத்தை நம்ம திக்ரு செய்யறதின் காரணமாக அல்லாஹ் தஆலா ஏராளமான நன்மைகளையும் நமக்கு கொடுக்குறான். ஏன்னா குர்ஆனில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்துக்களையும் நம்ம உச்சரிக்கிறதுக்கும் நமக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் மன நிறைவாக ஒரு அமல் செய்யணும், நிறைய நன்மைகளையும் சம்பாதிக்கணும், இன்னும் என்னுடைய இந்த சோதனையெல்லாம் லேசாகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, இன்னும் என்னுடைய நடக்காத ஹாஜத் எனக்கு கபூல் ஆகணும்னு நினைக்கிறவங்க இதை நியத்து வச்சு இன்று இரவுக்குள்ளே ஓதிடுங்க. இன்னும் இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லோருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், இன்னும் லைக் பண்ணுங்கள். அது கட்டாயம் மற்றவங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். இன்னும் இந்த சேனலை அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். கட்டாயம் அதற்கான கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். இன்னும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்துக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.